சோலை மச்சான் வணக்கம் மச்சான், வாங்க மச்சான் வாங்க, சாப்பிட்டுலாம் மச்சான். ஆமாம் மச்சான், நான் வீட்டிலேருந்து மீன் கறி வாங்கிட்டு வந்தேன். மீன் கறியும் கப்பையும். நல்ல மழையா? ஆ நல்ல மழை தான் மச்சான். நீ நமக்கு எப்படி மீன் கறி தெரியும்? வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இங்கே நீ கிழங்குல ஊற்றி தின்ன வேண்டியதான். இதுதான் மேரேஜ் பண்ணுவோம். அப்படியா மச்சான்? வேண்டாம் மச்சான், இதுதான் நல்லா இருக்கு. லைக் போட்டுறேன் அண்ணா. வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். மோஞ்சி அண்ணா வணக்கம் மச்சான். நீங்கள் சாப்பிட்டலாம்? மீன்கறி மக்களே, மீன்கறி அண்ணா. மோன்ஜி அண்ணா வந்து சேனல்ல வாங்க அண்ணா. இனிய வணக்கம் அண்ணா. நம்ம ஷோர்ட்ஸில் இடையிட கமெண்ட் போடுங்க அண்ணா.
மீன்கறி. தென்மொழி கவனம். லைக் போட்டாச்சு தம்பி. அக்கா தேங்க்யூக்கா. மச்சான் பேட்டியா? கப்பக்கிழங்கு கிட்டுமா? அண்ணா கட்டுறேன். கிட்டும் கிட்டும். மீன் கிட்டும், கப்பக்கிழங்கு கிட்டும். தேன்மொழி அக்கா நிறைய நாளாச்சு வந்து நம்ம இல்லை. பிரகாஷ் ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோ வணக்கம் வணக்கம். மச்சான் சாப்பாடுலாம் முடிஞ்சா? தனகோபாலன் அண்ணா வணக்கம். வணக்கம்டா மாப்பிள்ள, கன்னியாகுமரியிலேருந்து. அண்ணா எப்படி இருக்குதியா? நிறைய நாளாச்சு. இதே திருட நண்பா வணக்கம் நண்பா. எங்கே போயிருந்தே நண்பா? மாமா என்ன கிடைக்குமா? மாமா உங்களுக்கு கிடைச்சும் கேட்டுலாம். இதான் வலது கை, இடது கை. கையில் மீன்கிறது என்ன மாதிரியா என்னி வச்சு பார்த்துட்டு இருந்தா சரியா? திண்ணி பண்ணிட்டாரா என்ன? சௌத்ரிகா வணக்கம். மீன் கேட்டலா? நல்ல மீன், பெரிய வள மீன் கேட்டலா? அண்ணா வணக்கம். மீன் முள்ளு தின்னணும் கேட்டலா? உடம்பு நல்ல நல்லா சவைச்சு அரைச்சி தின்னணும். வணக்கம் மச்சான். முள்ளுல நிறைய ஐட்டம் சத்து இருக்கணும் மச்சான். அலை அலைக்கு வாங்கணும். குமரி அண்ணா வணக்கம். அண்ணா எங்கே இருந்தானா பேருந்து எவ்வளோ நாள் உங்களை காணவே முடியல. நம்ம முள்ளை சவைச்சு தின்னணும் கேட்டதா? சிக்காது. நல்லா சவைச்சி மசிதி ஆக்கி தின்னணும். மனு தெரியலையே பார்த்தேடா. மீன் அயலை, நல்ல அயலை மீன் அவன் கேட்டலா? லைக் போட்டாச்சு நண்பா, போட்டலா?
எல்லோரும் நல்லம்மா. என்ன ஆனந்த வீடு சேனலு லோகேஷ் அண்ணா, லோகநாதன் அண்ணா வணக்கம். தேங்க்யூண்ணா, thank you அண்ணா. உங்கள் கமாண்டை படிச்சாரு சாப்பிட்ருக்கீங்க கொஞ்சம் ஃப்ரீ இந்த கொஞ்சம். ஹாய் ப்ரோ வணக்கம். செல்வி அக்கா வணக்கம். எல்லோரும் நல்லா. அண்ணா உங்களுக்கு கலங்கு சாப்பிடணும் போல ஆசை இருக்கா? சாப்பிட்ருவோம். பத்துலா செல்லியக்கா வாங்க. கலங்க மீனும் நிச்சயமாக டேஸ்ட்டு. கலங்க மீனும் கலங்க மீனும் ஐ மீன்கறி எனக்கு. சாம் ப்ரோ வாங்க ப்ரோ. சௌத்ரி அக்கா வணக்கம். சாம் ப்ரோ உங்களுக்கு மீன்கறி வேணுமா? செம்ம டேஸ்டண்ணா. பத்தேலா மீன் பயங்கர மீன் கேட்டல. அயல அயல குயின் வாருங்க. எவிடத்திலிருந்து வாரியா? நண்பா வணக்கம். நண்பா நண்பா வந்துட்டேன் சாப்பாடு. நண்பா அன்னைக்கு கிழங்க மீன் வாங்கணும். குயின் சிஸ்டர் வாமா வணக்கம். சிவா அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. மீன் அயல வணக்கம் அண்ணா வாங்க. சாப்பிட்டுருக்க யார் சொல்லுதியா என்னையா? சூர்யா ஹாய் ப்ரோ வணக்கம். தம்பி கிழங்கு என்ன விலை? அண்ணா கிழங்கு என்ன விலை போடுறோம்? உங்களுக்கு ஃப்ரீ தான் அண்ணா, உங்களுக்கு ஃப்ரீ தான் அண்ணா. நண்பா கஞ்சி இல்லையா? நண்பா கஞ்சி இருக்கு நண்பா. அண்ணா கிழங்கம் கஞ்சி இருக்கு கேட்டலா. அனுஸ்ரீ ஹாய்மா வணக்கம். நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் போடுங்கண்ணா. நீங்கள் சேனல் நான் பார்த்தேன் உங்கள் இதை. டிராகன் வணக்கம். ஓ டிராகன் ப்ரோ நீங்களா? ஐயோ கடவுளே. நண்பா எனக்கு கிழங்கு மீன் கிடைக்குமா? ஓ நண்பா எல்லாம் கிடைக்கும் நண்பா வாங்க.
மீன் குழம்புன்னு தெரியாமா எப்படின்னு வீட்டில் தான் வச்சிருந்தேன். இட்லியா சாப்பிட்டேன் நண்பா. ஓகே நண்பா, ஓகே ஓகே நண்பா. கமெண்ட் போட்டிடலாம் நண்பா, கண்டிப்பாக நான் பார்க்கேன் நண்பா. என்ன சிவாண்ணா thank you. ஆமாண்ணா ராம் ப்ரோ, ஓகே ப்ரோ. எனக்கு இந்த நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி ஆயிருக்கு, அதான் தெரியல. நை கண்ணா கண்ணா வாருங்க, கிழங்கு வாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், சவுத் ஆப்பிரிக்கா போயிட்டாங்க. தேவ் வாங்க, வணக்கம். ஹலோ, மீன் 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 கறி கிழங்கு. ரொம்ப உறங்க போறீங்களா? ஆமாம். ஹாய் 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 சிஸ்டர், வாங்கம்மா. வணக்கம் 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 வணக்கம். லைவ் கொஞ்ச நேரம் போடலான்னு பார்த்தேன், முடியலை. என்ன நான் உச்சை சாப்பிட்டு சரியில்லை. அதில் ரெண்டு பிளேட்டு கஞ்சி குடிச்சு விடுவேன். How are you bro? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கிறியா? ரெண்டு மூணு நாள் ஆச்சு நீங்கள் வந்து நம்ம லைக், அதான் எனக்கு உங்கள் நேம் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. அம்மு மாப்பு எனக்கு மாப்பு வாருங்க, சும்மா இருக்கிறியாடா? மாப்பிள்ளை வாங்க. ஐயோ அம்மா வெட்டி மாப்பிள்ளை வாங்க, வணக்கம் வணக்கம். இது யாரு? இது யாருப்பா? ஆசா பொண்ணு. லைக்கு போட்டியா மாப்பிள்ள? இது எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? நம்ம கன்னியாகுமரியிலேருந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் எவ்விடத்துலேருந்து பேசிட்டு இருக்கிறியா? கன்னியாகுமரி கன்னியாகுமரி. ஓ ஐயோ Ram bro, thank you bro, thank you bro. ஒர்க்கை பாருங்கள் ப்ரோ, ஒர்க்கு தான் நம்ம முக்கியம் கேட்டாளா. இதெல்லாம் டைம் பாஸ். நான் வந்து நாலு மணிக்கு நம்ம வேலை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலை இது போடியாங்க, பிரச்சனை இல்லை. கப்பை கிழங்கா என்ன? ஆமாம் கிழங்கு, கப்பையும் மீன் கறியும். மா அந்த மாப்பு வாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டு.
நான் கன்னியா, நீங்கள் கன்னியாகுமரியா? கன்னியாகுமரியில் எவிடம்? உன் வேலை மேலே பார்த்துட்டு போ. என்ன பொண்ணு தொலியை உரிச்சிடு நாய பேரு வெளியே. உனக்கு வேலை மயிரை பார்த்துட்டு போ. உனக்கு சப்போர்ட் என்ன வேண்டாம், போயிட்டே. ஆமாம் ப்ரோ, வாங்க ப்ரோ. சும்மா பேட் கமாண்ட் போட்டுருக்கு, அசிங்கமாக இருக்கு மயிரா இருக்குன்னு ஒரு ஒருத்தர் அவுத்து காட்டிட்டு இருப்பாள். அந்த லைவ்ல போய் பேசுங்க. என்ன நான் நல்ல லைவ்ல சொல்லலை, நம்ம பார்ட்டியில் யாரையும் சொல்லலை. அப்படிப்பட்ட லைவ் தான் இவங்களுக்கு பிடிச்சோம். தின்னு போட்டவ வாயில அறுப்பாயினோட. நான் நாகர்கோவில் தான் ப்ரோ. வாங்க, சாப்பிட்டு லைவ் போடக்கூடாதான். ஆக மக்கா வா வா, வணக்கம். எப்படி சோமா இருக்குதியா? வாங்க வணக்கம் மாப்பிள்ளை. பார்த்தேல மாப்பிள்ளை, சாப்பிட்டு போட்டா கொஞ்சம் காட்டிட்டு போடணும். அங்கே போய் பாருங்க. இங்கே இதான் என்னால் இதான் கிழங்குக்கு அப்பயும் தின்னுன்றீங்க. ஓகே மாப்பிள்ளை, ஓகே. ஆமாம் மாப்பிள்ளை, பார்த்தேன் மாப்பிள்ளை. ஒரு பொண்ணாவா உனக்கு கேவலம் இல்லையான்னு சாப்பிட்டு போடு. நான் வேலை செஞ்சு நான் இல்லை தின்னுட்டு இருக்கேன். ஹாய் நண்பா வணக்கம். சிம்பு நண்பா வணக்கம். Thank you thank you thank you நண்பா. ராம் ப்ரோ நண்பா. மாப்பிள்ளை யாரு தெரியல யாருன்னு. தொரிய உரிச்சு விடுவேன், ஓடிடு. பொண்ணாக இருந்தாலும் ஆணா இருந்தாலும் தொரிய உரிச்சு விடுவேன். தெரியல மாப்பு யாருன்னு. மாப்பு சிம்பு மாப்பு போட்டிடா, லைவ் லைக் போட்டிடா. எவ்வளோ கன்னியா? ஓ குமாரபுரத்துலையா? வா சூப்பர் சூப்பர். சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு பேசுங்க நண்பா. ஓகே நண்பா, பேச என்ன. உமா மகேஸ்வரி அக்கா வணக்கம் வணக்கம். எந்திரம்மா கேட்க நீ சிரிக்கணது. சாப்பிட்டு பேச என்ன போம். ஓகே அப்போ ஒரு மினிட் இருங்க என்ன.
ஆமாம், பாதி பேர் மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் நம்ம அதை பேச வேண்டிய காரியம் இல்லை. நான் தின்னு லைவ் போட்டு அவில என்ன பிரச்சனைன்னு கேட்கேன். நான் நல்லா இருக்கேன் அக்கா. உமா மகேஸ்வரி அக்கா. யாரா? ஓ சமைக்காதா வீட்டில்? இது வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்த மா மாப்பு. இல்லை நான் பிடிச்ச இல்லை, இது வந்து நமக்கு கடையில் தானே. அவன் இப்போ கிழங்கு தான் சாப்பிடு. என்ன ஜனலிஸ்ட் வாமா, காலையிலேருந்து உழைச்சி. ஆமாம் சிம்பு நண்பா தான் பார்த்துக்கலாம் நண்பா. இப்படி தான் பேட் கமெண்ட் போடுவா. என்ன செய்யுங்க, இப்படி தான் இந்த உலகம். அக்கா வணக்கம். ஜனலிஸ்ட் வாமா வணக்கம். மாப்பு போறீங்களா? போயிட்டு வாங்க மாப்பு. ஓகே. உமா மகேஸ்வரி அக்கா, நம்ம சேனலில் நீங்கள் சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி. ஜனாலிஸ்ட் வாமா வணக்கம். எப்படி லைஃப் அக்கா வாருங்க. சோமாரி இதெல்லாம் நிறைய நல்லாச்சு பார்த்து. ஐம்பது லைக் கிட்டியாளா? வா வா. அப்போ நமக்கு இனி போ ஐம்பது லைக் வந்துட்டு இனி பேர் வேணா போதும் லைவ். எனக்கு ஆசை ஐம்பது லைக் வேணும், அவ்வளோதான். ஐம்பது ஐம்பது லைக்கு, அதுக்கு மேலே வேண்டாம். அண்ணா பீஃபு வேணுமா? வேண்டாம் ப்ரோ, வேண்டாம் ப்ரோ, thank you bro. நீங்கள் சாப்பிடுங்கண்ணா. காரமாக இருக்குது கேட்டலா? முத்தண்ணா கொஞ்சம் காரம் தான் கேட்டலா? தம்பி அக்கா ஃபேவரட் அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம். பீஃபுண்ணா மாடு மாட்டிறைச்சி. அண்ணா வணக்கம். ஆர்யா வாங்க வணக்கம். ஐம்பத்தி நாலு லைக்கு மச்சான் வாய. சஞ்சய் ப்ரோ வணக்கம் வணக்கம் வாங்க. எங்கே போயிருந்த நீங்கள்? உங்ககிட்ட ஒரு ஸ்பேனர் கிடந்துருக்கல எவ்வளோ நாள்? அண்ணா நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுதியா? ஜோசப்பு அண்ணா நீங்கள் நம்ம சோர்ஸ் ஒர்க்கை பார்த்துட்டு வரீங்கண்ணா. கேரளா சேனல், கேரளா சேனல் வேணும் അറിയാം. நம்ம சோர்ஸில் கமாண்ட் எடுக்கணும் തീർച്ചയായിട്ട്. பைரவன் இதுக்கு நீ பேட் கமாண்ட் போதானா?
മറന്നില്ല. Bye bro. Okay dragon bro போறீங்களா? ஒரே வேறு பஸ்ஸாக இருந்தால் தான் சாப்பிடுங்க. Good night bro, thank you bro. நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக நானும் பார்க்கிறேன் நம்ம ஷோர்ட்ஸ் எல்லாம். வெள்ளதாகமாக இருக்கு, வெள்ளம் குடிச்சிட்டேன். பேட் கமெண்ட் போட மட்டும் அது வேணும். நான் சாப்பிட்டுட்டு வீடியோ போட்டால் அவ்வளோ பிடிச்சாது. பிஸியாக இருந்துட்டு ரெண்டு ദിവസം. வா வா வா. ஓ ஓகே சஞ்சு, നമ്മുടെ വരാം. നമ്മുടെ ഷോർട്സിൽ കമൻറ്റ് വേണം കേട്ടോ, വരാം. Thank you bro. நம்ம ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுங்க ப்ரோ. மீன்கறி செம்ம டேஸ்ட்டு கேட்டுலாம். கேரளா மீன்கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செல்வி அக்கா வாருங்க, வணக்கம். எவிடத்துலேருந்து வாரியா? கமாண்ட் ഇട്ടിട്ടുണ്ടെന്ന് പറയുന്നുണ്ട്. ഓക്കെ ഇടാം കേട്ടോ. ഓ അന്നോ? അന്ന് വരുമ്പോഴോ? ഇന്ന് ഇടാൻ പറഞ്ഞു, ഇപ്പം ഒന്ന് ഇടാമോ? എന്നാൽ ഞാൻ വന്നിട്ട് നോക്കാം നിങ്ങളുടെ ചാനൽ. സെൽവി അക്ക വണക്കം. ഇടാം. ആ ഇട്ടേര് കേട്ടോ. இப்போதான் சாப்பிட்றீங்களா? ஆமாம், நான் பார்க்கல. நான் மீன் கறியும் கப்பையும் தின்னேன் கேட்டலா. நீங்கள் என்ன தின்னியா? சரி மக்களே, சஞ்சு ரூபா போயிட்டு வரேன்னா. நண்பர்களே, செல்வி சிஸ்டர் போயிட்டு வரேன்னா. போவேன், போதும் லைவ். டாட்டா பாய் பாய். எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் போயிட்டு வரேன். டாட்டா. ഇട്ടിട്ടുണ്ടല്ലേ? Okay okay. நீங்கள் கன்னியாகுமரி? ஆமாம் கன்னியாகுமரி தான். நீங்கள் எவிடம்? கன்னியாகுமரியா? வா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் நீங்கள் எவிடம்? நீங்கள் எவிடம் கன்னியாகுமரியில்? ஓகே பாய். ஓகேம்மா ஓகேம்மா, நான் இப்போ போயிடுவேன். நான் கன்னியாகுமரிக்காரையா வந்துடுவேன். ஐயாட்ட பேசிட்டு வரேன். ஹாய் ப்ரோ சுனில் பிகில் வாங்க. நாகர்கோயிலா? நானும் நாகர்கோயில் தானே. ஆசாரி பழம். ஆமாம் ப்ரோ, சஞ்சு ப்ரோ கன்னியாகுமரி தான். நம்ம கன்னியாகுமரி சொர்க்கமே என்றால் நம்ம கன்னியாகுமரியை போல வருமா?
நீங்கள் கன்னியாகுமரியா? சுனில் ப்ரோ சாப்பிட்டீங்களா? சாப்பாடு முடிஞ்சா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். கிழங்கு அப்பயே மீன் கறியா. ஆசாரி பழம் தான். புதுசாக நம்ம சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. என்ன எங்கள் சேனல் வச்சுருந்தா நானும் சப்போர்ட் பண்ணேன். என்ன நானும் கன்னியாகுமரி தான். Wow, super super. Okay மக்களே, அப்போ நம்ம நம்ம சோர்ஸில் கமெண்ட் போடுங்க. என்ன நான் அப்போ போயிட்டு வரேன். வணக்கம் பங்கு. ஆஹா, குடிகாரண்ணா வணக்கம். Hi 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 king, வாங்க வாங்க ப்ரோ வாங்க. புரியலையே ஆசாரிபுரம். தமிழன் வாங்க வணக்கம். தமிழன் நீங்கள் கன்னியாகுமரியா? நான் சாப்பிட்டேன் மங்க, சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். கப்பே மீங்கறியா? கிங் ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். இனி போவோம் மக்களே. என்ன இனி பேட் கமாண்டர் பேரும். இப்போ ஒரு நேரத்தை ஒரு பெண்ணு தான் வந்து என்னை திட்டிட்டு போனா, ஒரு தென் பெண்ணு. கன்னியாகுமரி பயிலுங்க. வா வா, அடிப்பொலி, சூப்பர். நீங்கள் சேனல் சஞ்சு சேனலான நம்ம சோர்ஸில் கமெண்ட் வேணும் கேட்டால் തീർച്ചയായിട്ടും എൻ്റെ സപ്പോർട്ടുണ്ട്. நீங்கள் எந்த ஊர்? நம்ம கன்னியாகுமரி. அவ லூஸு தான். ஆமாம், அவ ஒரு லூஸு தான். எஸ் எஸ், கன்னியாகுமரின்னா நம்ம சோர்ஸில் கமாண்ட் விடுங்க. என்ன நான் வந்து கேரளா. கேரளத்தில் எவடா? மனோஜ் ப்ரோ கேரளா எவடா கேரளத்தில்? ആസാരിപ്പള്ളം. കള്ളം പറയരുത്, ആസാരിപ്പള്ളം പാലക്കാടാണോ? ആ സൂപ്പർ, അടിപൊളിയാണ്. നിങ്ങൾ ചാനലാണെങ്കിൽ നമ്മുടെ സോഴ്സിൽ കമാൻഡ് ഇടണം കേട്ടോ. ദിലീപ് അണ്ണാ, ദിലീപ് അണ്ണാ വാങ്ങണ്ണാ, വണക്കം വണക്കം. മലയാളം അറിയുമോ? മലയാളം അറിയാമല്ലോ, ട്രിവാൻഡ്രം കന്യാകുമാരി ബോർഡറാണ്. മലയാളമാണ്, മലയാളം തമിഴൊക്കെ അറിയാം. ഇപ്പം എங்கே இருக்கீங்க? இப்போ நம்ம ஆசாரிப்பள்ளம் தான் இருக்கேன். അറിയുമെന്ന് പറയുന്നുണ്ട്. ചിത്ര സിസ്റ്റർ ഹായ് വണക്കം. நான் புதுசாக வரவங்க சேனலில் பாருங்க மக்களே, பிடிச்சிருந்தா மட்டும் லைக் இடுங்க. இனி போகக்கூடிய நேரம் வந்துட்டு கேட்டலா போமா போவோம், நாளைக்கு பேசலாம். ஹாய் தலை வணக்கம் வணக்கம். ஃப்ரீ ஃபயர் வாங்க வணக்கம். அங்கே என்ன ஒர்க்கு? இங்கே விவசாயம் தான் ஓகே.
மொழியார் ஆ ஆ தெரியும், அறியா அறியா. தீபா சிஸ்டர் ஹாய்மா, வணக்கம் வணக்கம். Good night good night, thank you தேங்க்யூண்ணா. First time channel കണ്ട് ഇപ്പോൾ ആണോ? ഇപ്പോഴാണോ ഫസ്റ്റ് കണ്ടത്? എന്നാൽ നമ്മുടെ ഷോർട്സിൽ കമൻറ്റ് ചെയ്യണം കേട്ടോ. ശരി bye. Sanju bro thank you bro, thank you bro. Like போட்டுக்கேன் பங்கு, thank you பங்கு. குடிகார பங்கு. ஐயோ குடிகாரன்னு சொல்லுங்க பயமாக இருக்கு. அப்படி சொல்லாதீங்கண்ணா. சாப்பிட்டியா தலை? தலை சாப்பிட்டேன் தலை. நீங்கள் சாப்பிட்டியாளா? என்ன சாப்பிட்டியா? நண்பா வணக்கம் வணக்கம். நண்பா எப்படி இருக்குதியா? சித்ரா சிஸ்டர் வாங்க வணக்கம். சாப்பிட்டேம்மா. Good night good night. அப்போ நம்ம போய்ட்டுருவோம். என்ன நண்பா போயிட்டு வரேன். போய்ட்டுருவோமா? நாளை பேசல. உன்னை போல பெண்ணை கண்ணால் கண்டதில்லை. Good night. Madhupriyan, wow super. அப்ப மதுபிரியன் போட போதா? ஏன் இப்படி இருக்குதியா? மதுபிரியன் போட்டா அதுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் ரெஸ்பெக்ட் இருக்கு. இஞ்சைக்கு ஒன்று குடிகாரன் இட்டாச்சுன்னா போகല്ലേ ப்ரோ എന്ന് പറയുന്നുണ്ട്. മധുപിരിയൻ ഇടണം എന്നാൽ കുടികാരൻ. ഞാൻ ഇപ്പോഴല്ലേ വന്നതെന്ന് പറയുന്നത്. നിങ്ങൾ നിങ്ങളുടെ പേരെന്താ? ആ എന്നാ പോകുന്നില്ല, ഇരിക്കാം. നമ്മുടെ ഷോർട്സ് എല്ലാവരും മനോജ് ബ്രോ ചാനലാണ്, എല്ലാവരും ഒന്ന് കൂട്ടായിക്കോണം കേട്ടോ. ആർക്കെങ്കിലും സ്പാൻ ആണെങ്കിൽ നമ്മളോട് ചോദിക്കുക കേട്ടോ. Manoj super, thank you bro, thank you bro. Palakkad അല്ലേ? നമ്മൾ ട്രിവാൻഡ്രം കന്യാകുമാരി ബോർഡറാണ്. തല തല ബായ് തല ബായ് തല ഫ്രീ ഫയർ ബായ് ബായ്നാ போயிட்டு வாங்க தல. என்ன நானே இப்போ போயிடுவேன். ஆறு மக்கா என்ன பண்ற? இளங்கோ அண்ணா மக்கா நான் இந்த பிளேட்டு கழுவின்றீங்க. എനിക്ക് ചാനലില്ല കേട്ടോ എന്ന് പറയുന്നുണ്ട്. ഇല്ലേ ചാനലില്ലേ? ആ ഇപ്പോഴാണ് നമ്മ കണ്ടത്. അപ്പം നമ്മുടെ ലൈവ് ഇന്ന് ആരാ നമ്മളെ വിളിച്ചുകൊണ്ട് പോകുന്നു, ആരാന്നറിയില്ല. മക്ക ചാപ്റ്റുണ്ട് പ്ലേറ്റ് കളിയുണ്ടിരിക്കും. ഇനി ഉറങ്ങ പോന്നെ മക്ക. ശരി മക്കളെ, അപ്പം ഞാൻ പോയിട്ടാ. മനോജ് ബ്രോ നമ്മുടെ ചാനല് കണ്ടോ? இப்போ மழை, நல்ல மழை கேட்டலா, மழை பெஞ்சுட்டே இருக்கு, ஒரே கூலிங் தான். ഞാൻ പത്തില്ല, நான் காட்டியேன் பாருங்க, நான் காட்டியேன் பாருங்க. உன்னை போல பெண்ணை Manoj bro, thank you bro, thank you bro. ആ അതെ, ഒന്ന് രണ്ട് മൂന്ന് ദിവസം മഴ ഉണ്ടാവുമെന്ന് പറഞ്ഞിരിക്കുകയാണ്. Okay bye Mecca, bye Mecca. Okay, thank you bro, thank you bro, thank you bro. Mecca bye Mecca, போயிட்டு வரேன் என்ன மக்கா நண்பா, போயிட்டு வரேன் நண்பா. என்ன உறக்கம் வந்தாச்சு நண்பா.